டாக்டர் SM Rajendran sir வந்திருக்கிறாரு. அவர் வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் சிக்ரியில ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிற அந்த பகுதியை அவர் எடுத்து செய்கிறாரு. அவரை எல்லாரும் கரங்களை தட்டி நம்ம வரவேற்போமா? அடுத்து சிக்ரி லேடிஸ் ஃபோரம்ல இருந்து ஜெயந்தி மேடம் வந்திருக்காங்க, அவங்களையும் வரவேற்போம். இப்ப நம்ம சார் வந்து நமக்கு வந்து என்னென்ன ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படிங்கறது உங்களுக்கு வந்து ஒரு வீடியோல போட்டு காட்டுவாங்க, பேச போறாங்க.
எல்லோருக்கும் காலை வணக்கம். மேடம் சொன்ன மாதிரி நான் டாக்டர் ராஜேந்திரன். டாக்டர்னா தான் எம்பிபிஎஸ்ன்னு நினச்சிடக்கூடாது. பிஹெச்டி பண்ணிட்டு சயின்டிஸ்டாக CSIR சிக்ரியில் வேலை பார்த்துட்ருக்கேன், சீனியர் பொசிஷனில். காரைக்குடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நான் 2012இல் வந்தேன். சிக்ரியில் வந்து பிளானிங்கில் வேலை பார்த்தேன். ப்ராஜெக்ட் பிளானிங் அண்ட் மானிட்டரிங்னு ஒரு செக்ஷன் இருக்குது, அதில் வேலை பார்த்தேன். இப்போ ஒரு 4-5 இயர்ஸாக ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங், அதாவது ஒரு 5 to 7 இயர்ஸாக இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து 5 வருஷம் ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சிட்டோம். எங்கள் ஸ்டாஃபுக்கெல்லாம் தெரியும். அதில் வந்து மெயினாக ITI, polytechnic, degree, PG படித்தவங்களுக்கு training கொடுத்துட்ருந்தோம். இப்போ இந்த நியூ ப்ரொபோசலில் வந்து 5th standard pass பண்ணிவிட்டு ரொம்ப திறமைசாலியாக இருந்தால் படிக்காதவங்களும் வரலாம் எங்கள் ஸ்கில் ட்ரைனிங்க்கு. அது உங்களுடைய ஸ்கோப்பில் கவர் ஆகுது. அதாவது நீங்கள் என்ன ஆக விரும்புகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்தும் உங்களுடைய ஆர்வத்தையும் பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம், அதில் அந்த ட்ரைனிங்கில் வரலாம். அதுக்கு அடுத்தது டிப்ரைவ்டு அப்படிங்கிறது அந்த கேட்டகரியில் தான் இப்போ இன்னைக்கான ஸ்கோப்பை வந்து poor, deprived, disabled, mentally retarded இதை மாதிரி இருக்கவங்களுக்கான, அதாவது டிப்ரைவ்டு கம்யூனிட்டிக்கு ஏதாவது பண்ணணும், அதுக்கும் ஸ்கில் கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த நியூ ப்ரொபோசலில் நாங்கள் கொடுத்துருந்தோம். அப்புறம் ரொம்ப ரிமோட்டாக இருக்க ரூரலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்க பாப்புலேஷனுக்கு அவங்களெல்லாம் கவர் பண்ணி இந்த ப்ரொபோசலில் கொடுத்துருக்கோம். ஸோ இன்னும் எங்களுடைய மேண்டேட்டில் அது ஃபிட் ஆகாமல் இருக்குது. பட் அதை ஃபிட் பண்ணதுக்கு தான் இப்போ இந்த கொஹிரன்ஸ் மீட்டிங், அதாவது இது வந்து ஒரு பிரிட்ஜ் கேப்பிங் மீட்டிங் மாதிரி, ரெண்டுக்கும் இடையே உள்ள இடைவெளியை போக்குவதற்கான ஒரு முயற்சியான கூட்டம் தான் இது.
இந்த பிரிட்ஜ் கேப்பிங் எப்படி பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, ஒன்று ட்ரைனிங், அதாவது பயிற்சி அளிக்கக்கூடிய சென்டர் ஒரு காம்போனண்ட்டு. ரெண்டாவது காம்போனண்ட் வந்து இதுக்கு பண உதவி, இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கானது அப்படிங்கிறது ரெண்டாவது. மூணாவது பயிற்சியாளர்கள், யாரெல்லாம் பயிற்சிக்கு இன்ட்ரெஸ்டடாக பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, யாருக்கு பயிற்சி வழங்க போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இப்போ அதை தான் ஆலோசனை பண்ணி இந்த கூட்டத்தில் முடிவு பண்ணணும். அதான் மெயின் இது. மேடம், நீங்கள் என்ன இன்ட்ரொடக்ஷன் எதுவும் கொடுக்கல, இதை பற்றி எதுவும் சொல்லல? ஸோ ஒரு மோடஸ் ஆபரண்டி, அதாவது ஒரு பயிற்சி ஆரம்பிக்கணும்னா ஒரு செயல்முறை திட்டம், அதான் மோடஸ் ஆபரண்டின்னு சொல்லுவோம். அதை எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு எந்த பயிற்சி எடுத்தால் உங்களுடைய வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு அது ஒரு உதவிகரமாக உகந்ததாக இருக்கும், எந்த பயிற்சியின் மூலம் நீங்கள் வந்து ஒரு செயல் திட்டத்தை நிறைவேற்றலாம், எல்லாரும் நிறைவேற்றலாம், மனுஷனாக பிறந்தா எல்லாரும் நிறைவேற்றலாம். நீங்கள் வந்து ஸ்பெஷலி ஏபிள்டு, அதனால் உங்களுடைய உடல் தகவமைப்பு, உங்களுடைய எபிலிட்டி, என்ன செயல்திறன் நமக்கு எந்த லெவலில் பண்ண முடியும், இதை ரொம்ப கிரிட்டிக்கலாக நீங்கள் அனலைஸ் பண்ணி நான் கொடுக்குற ஒரு அஞ்சாறு பயிற்சி லிஸ்ட்டு நான் இப்போ சொல்ல போகிறேன். அதில் நீங்கள் எந்த ட்ரைனிங்கை நம்ம ஆப்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒர்க் அவுட் பண்ணி எங்களுக்கு சொல்லணும். ஃபஸ்ட்டு 1 and 2 ரெண்டு காம்போனன்ட் சொன்னேன். ஒன்று வந்து பயிற்சி அளிக்கிற சென்டர், இன்னொன்று ஸ்பான்சர், அதாவது அந்த செயல் திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றது. இந்த ரெண்டுடைய டாஸ்க்கும் நாங்கள் ஏற்றுக்கிட்டதோம். பயிற்சி வழங்குறதுக்கு இந்த மேண்டேட் எங்கள் இன்ஸ்டியூட்டில் இல்லை, அதனால் உங்களுக்கு யார் பயிற்சி அளிப்பாருங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய வாலண்டியர்ஸ் நல்ல செயல்படணும், நல்ல உதவிகளை பலருக்கும் நமக்கு பண்ணணும் அப்படிங்கிற முயற்சி உள்ளவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சப்போர்ட் இருந்தால் போதும், கண்டிப்பாக இதை வந்து திறமையாக நம்மளால் செயல்படுத்த முடியும். நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த ட்ரைனிங்கில் எந்த ட்ரைனிங்கை, எந்த பயிற்சியை நம்ம செலக்ட் பண்ணுறோமோ அதை பேஸ் பண்ணி தான் ஃபேக்கல்ட்டியை நம்ம வெளியே இருந்து கூப்பிடணும். ஸோ ஃபார்ச்சுனேட்டாக அமராவதி புதூரில் RTC அப்படின்னு ஒன்று இருக்குது, ரூரல் ட்ரைனிங் சென்டர். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அமராவதி புதூரில் இருக்குது. அந்த சென்டரோட நோக்கம் வந்து சில பயிற்சிகளை அவங்க அங்கேயே கொடுக்குறாங்க.
இதில் நான் வந்து லிஸ்ட் அவுட் பண்ண போகிற நிறைய பயிற்சிகள் வந்து அவங்க மூலம்தான் கொடுக்கப்படும். பயிற்சி கொடுக்கறதுக்கு அவங்க கிட்ட ஃபேக்கல்ட்டிஸ் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னாலும் வெளியே இருந்து அவங்க ஹையர் பண்ணி, எங்கள் முயற்சியிலையோ அவங்க முயற்சியிலையோ அதை ஹையர் பண்ணி அந்த பயிற்சியை கண்டிப்பாக உங்களுக்கு வழங்க இருக்கும். ஸோ நம்ம வந்து அந்த பயிற்சிக்காக அந்த சென்டருக்கு 1 வீக் மண்டே டு ஃப்ரைடே அல்லது 2 வீக்ஸ், ஒரு ஃபோர்ட் நைட், 2 வாரம், 2 வாரம் 10 நாள், 5 5 10 நாள் நம்ம அங்கே போய் இருந்தோம்னா அவங்க உணவு, உறைவிடம் எல்லாமே உங்களுக்கு வழங்குவாங்க, பயிற்சியும் வழங்குவாங்க. இதுக்கு நம்ம எத்தனை பேர் தயாராக இருக்கோம் அப்படிங்கிறதும் இன்னைக்கு நம்ம முடிவு பண்ணணும். இதுக்கு தயாராக இல்லாமல் உங்கள் ஸ்கூலில் என்ன பெர்மிசிபிலிட்டி அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எப்படி நீங்கள் ஒரு வாரம் 2 வாரத்துக்கு அல்லது ஒரு வாரத்துக்கு அனுப்பிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் மண்டே கண்டினியூ பண்ணதுக்கு கொண்டு விடலாமா? மண்டே டு ஃப்ரைடே நீங்கள் மண்டே டு ஃப்ரைடே அங்கே இருக்கணும். மண்டே நீங்கள் ரீச் ஆகிறதுக்கு கூட நாங்கள் ஒரு ஏற்பாடுகள் பண்ணலாம். வேன் அந்த மாதிரி மொபிலிட்டி ஏற்பாடு ஃப்ரைடே வாரதுக்கும் பண்ணலாம். ஆனால் தினமும் உங்களை இங்கேருந்து அழைச்சிட்டு போகிறது 2 சாத்தியக்கூறு இல்லை. ஒன்று ஃபண்டு, பணம் அதிகமாக செலவாகும். அதுக்கு அடுத்தது உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோம். இங்கேருந்து உங்களை அழைச்சிட்டு போனோம்னா we need a supporters to handle you. உங்களை ஏற்றி விடுறது, இறக்குறது, அங்கே உங்களுடைய மூமெண்ட்டு, மொபிலிட்டி அது எல்லாமே ஸோ ரொம்ப அதிகமாக டெய்லி பேசிஸில் சிரமப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்கும் ஒரு ஏமாக அங்கே வந்து 1 வீக் கண்டினியூஸாக தங்குற மாதிரி பிளான் பண்ணோம். மேடம் நீங்கள் தான் அசூரன்ஸ் கொடுக்கணும். ஸோ யாருக்கிட்ட நம்ம பெர்மிஷன் வாங்கணும் அதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அது 95%க்கு மேலே டிசேபிள்டாக இருக்காங்க ஒருத்தங்க, அவங்க சில பயிற்சியில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இங்கே வந்து நாங்கள் எது பண்ண முடியுமோ, எந்த பயிற்சி பீசிபிளோ அதை இங்கே வச்சு பண்ணுவோம். ஸோ எல்லா வகையிலையும் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். எல்லாத்துக்குமே உங்களுடைய நிறைவான ஒத்துழைப்பு வேணும். பயிற்சி நடத்துவதற்கு ஒரு உந்துதல், ஆர்வம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அது வந்து பயிற்சியை பயில, அதாவது பயிற்சி பெற உங்களுக்கு ஒரு செல்ஃபான உந்துதல் வேணும், தன்னார்வம் வேணும். அது இல்லை அப்படின்னா நீங்கள் பயிற்சி பண்ண முடியாது.
இந்த ரெண்டு ஸ்டெப்புக்கு பிறகு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதை வந்து செயல் திட்டமாக நீங்கள் மாற்றணும். ஸோ உங்களுடைய இப்போ நிலைப்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னதுன்னா, இப்போ காளான் வளர்க்குறோம், அந்த பயிற்சியை ஒருத்தங்க எடுக்காங்க அப்படின்னாச்சுன்னா, காளான் வளர்க்குறதுக்கு அவங்கக்கிட்ட வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 100 ஃபீட் ஸ்கொயர் ஃபீட் நிலம் இருக்கா, இடம் இருக்கா, ஒரு ரூம் மாதிரி உள்ள ஃபெசிலிட்டி இருக்கா, இதெல்லாம் நீங்கள் தான் ஒர்க் அவுட் பண்ணணும். அது இல்லாமல் 4-5 ட்ரைனிங் கொடுக்காங்க, நாங்கள் 4 பேர் பயிற்சி அதை எடுக்கிறோம் அப்படின்னு எடுத்துட்டு அப்புறம் வீடு இல்லை நிலம் இல்லை அந்த மாதிரி முயற்சி நம்ம பண்ணாமல் இருந்தோம்னா அது வேஸ்ட்டு. அதே மாதிரி ஃபுட் மேட், கால் மிதியடி பண்ணது, துணியினுடைய வேஸ்ட்டு, பனியன் வேஸ்ட்டு, கிளாத் வேஸ்ட்டுலலாம் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, அந்த ஃபெசிலிட்டி. அதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா சோர்ஸ், அந்த பனியன் கிளாத் வேஸ்ட் எங்கேருந்து நீங்கள் வாங்குவீங்க, அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோமா, அதனுடைய சப்ளையரை ஐடென்டிஃபை பண்ணிட்டோமா, பண்ணலைன்னா உங்களுக்கு உண்மையிலே நல்ல ஆர்வம் இருக்குன்னா எங்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ரூட் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். அது எல்லாத்துக்குமே வே அவுட்டு. இங்கே வந்திருக்கிறதனுடைய மெயின் பர்பஸ் வந்து முழுமையாக உங்களுக்கு உதவணும். இது வந்து எங்களுக்கு ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் ப்ரோக்ராம் தான். ஸோ அதை நீங்கள் முடிவு பண்ணி இதை மாதிரி ஒவ்வொரு பயிற்சிக்கும் மண்புழு வளர்த்தல், மண்புழு வளர்த்து உரத்தை வந்து மக்க வச்சு நீங்கள் நல்ல செழுமையான ஃபெர்டிலைசராக மாற்றுறீங்க, இயற்கை உரமாக. அதை யாருக்கு விற்பனை செய்கிறது, அதுக்கு என்ன சேனல், இது எல்லாத்துக்குமே வீடியோ இருக்குது, நீங்கள் பார்ப்பீங்க. அதை எல்லாம் சேனலைஸ் பண்ணி இது பண்ணிக்கிடுவோம். சரி, எனியோ நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் என்னென்ன கோர்சஸ் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோன்ட்டு. அதுக்கப்புறம் நான் I will go for presentation. Okay, மண்புழு மூலம் இயற்கை உரம் தயாரித்தல் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது காளான் வளர்த்தல். அந்த காளான் வளர்க்குறதுக்கு ஒரு 3 டைப் ஆஃப் காளானுங்க நமக்கு சப்ளையில் இருக்குது காரைக்குடியில். அது கொடைக்கானல்லேருந்து தான் வருது. கொடைக்கானல் வெதரில் நல்லா வரும்னு நினைக்கிறேன். என்னமோ சப்ளை வந்து கொடைக்கானல் அந்த சென்டர்ஸில் நான் கேட்டிருக்கேன், கொடைக்கானல்லேருந்து ஃபஸ்ட்டு வண்டியில் வருது. அல்லது லேட் நைட்டு மிட் நைட்டில் ஒரு வண்டி இங்கே வந்து சேருதுன்னு நினைக்கிறேன், அதில் வருது. காலையில் சப்ளை பண்ணுறாங்க. 3 சென்டருக்கு போகுது. 3லேருந்தும் அவங்க அந்த இண்டிவிஜுவல் வெண்டர் பைக்கில் சைக்கிளில் கொண்டு போகிறவங்களுக்கு சப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. அது ரெண்டாவது திட்டம். பனியன் ஆலை மூலம் கால் மிதியடி தயாரித்தல்.
அப்புறம் பனை ஓலை இருக்குல்ல, நம்ம பனை ஓலை, அதுலேருந்து நிறைய ஆர்டிக்கிள், வெசல்ஸ், டிஸ்க்கு, பேசின் அதெல்லாம் பண்ணுறது. பெட்டி, சொலவை, அது இதுன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லா பொருள்களும் நீங்கள் பண்ணலாம் அதில். குறிப்பாக கலை ஆர்வம் கொண்டவங்க வந்து அதில் நிறைய உங்களுக்கு வந்து இடோல்ஸ், பப்பட்ஸ்லாம் பண்ணலாம். அதுக்கு வந்து இப்போ நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே பயிற்சி அவங்க கொடுக்குறாங்க. கண்டிப்பாக சேலுக்கும் ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கும் அவங்ககிட்ட வே அவுட் இருக்கும். அப்படி இல்லைனாலும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்து தையற்கலை, ஆயத்தாடை ரெடிமேடு தயாரித்து துணி தயாரிக்கிறது, கணினி பயிற்சி, கம்ப்யூட்டர் ட்ரைனிங். அப்புறம் தென்னை நார் காயர் இருக்குல்ல, அது மூலம் நம்ம கால்மிதி தயாரித்தல். சணல் பையிலிருந்து பை மற்ற யூட்டிலிட்டி பொருட்களை இதர பொருட்களை தயாரிக்கிறது. செல்போன் பழுது நீக்குதல், கொஞ்சம் 10th +2 படித்தவங்க கம்ப்யூட்டர் ட்ரைனிங் எடுக்கலாம். செல்ஃபோன் ரிப்பேர் பண்ணுற பயிற்சி பண்ணலாம். எலக்ட்ரானிக்ஸு, அதை மாதிரி எலக்ட்ரிசிட்டியில் அதாவது எலக்ட்ரிக்கல், அதில் ஐடிஐ முடித்தவங்க குவாலிஃபைடாக இருந்தால் அவங்களுக்கெல்லாம் இது பயனுள்ளதாக இருக்கும். அதான் ஒரு 2-3 இது எஜுகேஷன் ஓரியன்ட், எஜுகேட்டடுக்காகவும் ஒரு 3-4 கோர்ஸ் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் எதுன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது ஜரிகை அண்ட் ஆரி ஒர்க் லேடிஸுக்கு பொதுவாக. இதுதான் இந்த 7-8 ப்ரோக்ராம் தான் பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தபடி ஏற்கனவே மேடம் வெளியே டேபிள் போட்டு உங்கள் டேட்டா எல்லாம் வாங்குறாங்க, டீட்டெயில்ஸ்லாம். அதில் ஒரு டேட்டா மட்டும் நீங்கள் இன்னும் கொடுக்கல. அந்த டேட்டா தான் எந்த பயிற்சி நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து. 2 ஆப்ஷன் நீங்கள் கொடுக்கலாம். ஒன்று மிக ஆர்வமானது, அடுத்தது ஆர்வமானது. இந்த ரெண்டு எதில் மோஸ்ட் டிசையர், அடுத்தது டிசைரஸ், இந்த ரெண்டும் கொடுக்கணும். அதில் எது பெஸ்ட்டோ அதை உங்களுக்கு கொடுக்கப்படும், அலாட் பண்ணி அதை பேசிஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ரைட்டா? இப்போ ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ஒரு இன்ட்ரடக்டரி ஸ்லைடு மாதிரி ஒரு வீடியோ இருக்குது. நீங்கள் அதை உன்னிப்பாக கொஞ்சம் ஆர்வமாக பாருங்கள். இதெல்லாம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, ஜீரோவாக இருந்துட்டு நீங்கள் வந்து ஒரு இதை முயற்சியை வந்து டக்குன்னு உடனே எடுக்க முடியாது. கொஞ்சம் அதை பற்றி நாலேஜ் தெரிஞ்சால் இதை பண்ண முடியும், இதை பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ண முடியும். அதனால தான் இந்த எக்ஸ்போஷர். Please watch. அதை ஏதாவது தேவைன்னா, ஏதாவது புரியலைன்னா கேளுங்க. மற்றபடி நான் அது வரும்போது <laughs> எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.